வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3.25 ஏக்கரா, அதாவது 3 ஏக்கரா 20 சென்ட் உள்ள தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. எல்லாம் இப்போ தான் காப்புக்கு வந்துட்டுருக்குது. இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க. பாருங்கள், மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண். இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா செங்காடுங்க. ஃபுல்லாக 3.25 ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டாக்குமெண்ட்டாக இருக்குது. 1 ஏக்கரா 60 சென்ட் ஒரு டாக்குமெண்ட்டு, இன்னொரு 1 ஏக்கரா 60 சென்ட் ஒரு டாக்குமெண்ட்டு, ரெண்டு டாக்குமெண்ட்டாக இருக்குது. இந்த 3.25 ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 to 2.5 kilometre main ரோட்லேருந்து வருங்க. கட் ரோட் ஃபேஸ்லேருந்து ஒரு காடு தள்ளி உள்ள ரெண்டாவது காடாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த 3.25 ஏக்கரை ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்ட், 3.25 ஏக்கருமே தோப்பு தான் உங்களுக்கு. 1 ஏக்கர் 60 சென்ட்டில் ஒரு டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை 15,000 ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது 15,000 ஸ்கொயர் ஃபீட்டு கோழி பண்ணை போட்டிருக்காங்க. பாருங்க, இது வந்து 7500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஆட்டோமேட்டிக், ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7500 ஸ்கொயர் ஃபீட்டு போட்டிருக்காங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு அப்படியே லைவாக இருக்குதுங்க. சாந்தி பண்ணதான் விட்டுருக்க, கொஞ்சம் இறக்கியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்கு. இந்த 7500 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு இதில் எந்த ஒரு ஆள் செலவு எதுவுமே தேவையில்லைங்க. குஞ்சு எடுக்க பிடிக்கிறதுக்கு விடுறக்கு உங்களுக்கு அந்த இந்த இதையை வலிக்கிறதுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க. அந்த கீழே இருக்கிற அந்த மஞ்சியை பாருங்கள், அப்படி நீட்டாக இருக்குது பண்ண புது பண்ணைங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு 7500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலுங்க. உங்களுக்கு அதையும் காமிக்கிறேங்க. பாருங்கள், அடுத்தது இன்னொரு 7500 ஸ்கொயர் ஃபீட் மேனுவல், அதை பார்க்கலாங்க. பாருங்கள், அப்படியே உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் பண்ணை. எல்லாமே புது பண்ணை தான், இப்போ தான் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு 6-7 மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேனுவல் 7500 ஸ்கொயர் ஃபீட் எல்லாம் நீட்டாக இருக்குது உங்களுக்கு. மொத்தம் 15,000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க உங்களுக்கு. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நம்ம இதில் பிரித்து வாங்குறேன்னு வாங்கிக்கலாம். 1 ஏக்கர் 60 சென்ட் பண்ணையோட வாங்குறேன்னு வாங்கிக்கலாம். இல்லை 1 ஏக்கர் 60 சென்ட் தோப்போட வாங்குறேன்னு வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு சேர்ந்து 3 ஏக்கரா வாங்குறேன்னு வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சர்வீஸு, 2 போரு, ஒரு கிணறு இருக்குதுங்க. கிணறு வந்து கூட்டு கிணறு, வாரத்தில் நம்மளுக்கு 4 நாள் வந்துருங்க. தண்ணி சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட போய் வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் நல்லதண்ணி, திருமூர்த்தி மலை நல்லதண்ணி பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே வாட்டர் சோர்ஸ் எல்லாம் அருமையான வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு. பூராமே நாட்டு மரம் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாம் காப்புக்கு வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு மலை பாலை விடுதுங்க இப்போ தான். பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக நீட்டாக அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வீடியோ எடுக்கிறேங்க. பாருங்கள், இது என்ட்ரன்ஸு. பாருங்கள், இதை தொட்டி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு டார்ச் போட்டு உங்களுக்கு அது மேலே தொட்டி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாம் டேங்க்கெல்லாம் கிடையாது. ஃபுல்லாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காங்கிரீட் தொட்டி தான். சர்வீஸ் இது வருது. நான் சொன்ன கிணறுங்க.
பாருங்கள், உங்களுக்கு தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். இது கிணறுங்க. இது பண்ணை. அப்படி உங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி டேங்க் போட்டிருக்காங்க. கீழே ஒரு சின்ன ரூமு, அதுக்கு மேலே தொட்டிங்க. மொத்தம் 15,000 ஸ்கொயர் ஃபீட்டு. நான் வீடு இதுதாங்க உங்களுக்கு. இது வீடு, இது லெட்டின் பாத்ரூம் வசதியோடு இருக்குது உங்களுக்கு. அப்படியே வந்து ஃபேமிலியோடு தங்கி பண்ணை பார்க்குறேன்னா பார்த்துக்கலாங்க. மொத்தம் 3.25 ஏக்கரா. இது 1 ஏக்கரா 60 சென்ட் ஒரு டாக்குமெண்ட், இன்னொரு 1 ஏக்கரா 60 சென்ட் டாக்குமெண்ட்டு. நம்ம ரெண்டும் சேர்ந்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 3.25 ஏக்கரா சேர்ந்து 2.5 கோடி சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம ஸ்லைட்லி நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. இல்லை நம்மளுக்கு 1 ஏக்கரா 60 சென்ட் தான் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. உங்களுக்கு பண்ணையோட ஒரு ரேட்டு, பண்ணை இல்லாமல் ஒரு ரேட் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. டேரெக்டாக ஒன் டே குறைச்சி பேசிக்கலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டி பண்ணையோடு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு தோப்புலேயும் ஒரு வருமானம் வருங்க, பண்ணை உங்களுக்கு ஒரு நல்ல வருமானங்க. Thank you.